இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிரலாம் மேடம். கொஞ்சம் செலவு ஆகும். கொடும. என்கிட்ட கேட்டது மாதிரியே செலவாகும்னு சொல்லாதடா. பிரேம் அவன் வந்து செலவாகும்னு சொல்லுவான். ஒரு லைக்குக்கு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்கம்மா. செலவாகுமே. லைக் பண்ண சொன்னோம்னா ஆயிரம் ஒரு லைக்குக்கு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்க. நான் எத்தனை லைக் வேணாலும் நான் போடுறேன்மா. கோவம் வருதுல பிரேம்? ம். பக்கத்துல இருந்தாங்கன்னா கடிச்சு துப்பிடலாம். ஆனா என்ன handsome boy, very very handsome boy. Hi my dear அக்கா, காலை வணக்கம். லைக் போட்டாச்சு. Okay. Happy happy Arun. Arun என்ன பண்றீங்க? காலையில போட்ட லைவு செம்ம சூப்பரா இருந்தது. நான் அடுப்புல எல்லாம் ரெடி பண்ணி அடுப்புல வச்சுட்டு வந்து செத்த உட்காந்தேனா, அதான் உங்க லைவ் வந்தேன். அதுக்கப்புறம் நான் பாய்னு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. தம்பி கோயிலுக்கு போறேன்னு சொன்னானா, சீக்கிரம் கிளம்பு, கிளம்புனீங்கன்னா உங்களை இறக்கி விட்டு போவேன்னு சொன்னானா, அதனாலதான் அப்படி க-, சொல்லாமலே லைவை விட்டு போயிட்டேன். Don't mistake me. சும்மா கேட்டேன் பிரேம் மேடம். ம், அப்படியா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ சு-, பண்ணிக்கோங்க சுந்தர். அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் செம்ம சூப்பரா இருக்கும். அவங்களும் லைவ் போடுவாங்க. அஹ் பிரேமும் லைவ் போடுவாங்க. நோட்டிபிகேஷனை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க லைவ் செம்ம ஜாலியா இருக்கும். கோச்சிக்காதீங்க மேடம். ஆமா, அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. சும்மாவே செவப்பி சும்மாவே சிகப்பி இதுல கோவம் வந்துச்சோம்னா முகம் அப்படியே ரெட்டு கலர்ல ஆயிரும். அதான் சிம்பாலிக்கா ரெட் கலர் ஆங்கிரியா போட்டிருக்காங்க போல. ஆ okay Vaishu madam, okay okay. அழகா இருப்பாங்களா? Okay okay. Yes yes, no no கோபம். எஸ் எஸ், அவன் வந்து என்ன சொல்றது, கியூட் பாய், செம்ம cute boy, handsome boy, handsome boy அவன் வந்து. உங்க கலருக்கு கொஞ்சம் கம்மியா இருப்பான். ஆனா நல்லா கலர் உங்க கலருக்கு கொஞ்சம் கம்மி. ம் சுந்தர் சுந்தர் சாப்பிட்டியாப்பா? மழை பெய்தா? ஹாய் மகேஷ் தம்பி, வாங்க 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 வாங்க. இனிய காலை வணக்கம் தம்பி, வாங்க. அப்புறம் மழை பெய்தா? இங்க ஜிலு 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 ஜிலுன்னு காத்தடிக்குது. ரொம்ப சூப்பர்வா இருக்கு.
இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே அமையணும். கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க. இன்னைக்கு மாசி மகம். இன்னைக்கு மாசி மகம் நல்லா இருக்கும் எல்லாருக்கும். ஓகே பாய், கிளாஸ் நேரமாச்சு. Okay, love you so much Prem, bye. Love you, love you, love you so much. Take care. Bye everyone. Bye bye. Vaishu அக்கா, நான் இப்போதான் பூரி மசால் சாப்பிட்டேன். அக்கா எனக்கு உங்களை பத்தி தெரியும். நீங்க எது செஞ்சாலும் என்னோட நல்லதுக்கு தான் செய்வீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அந்த கரெக்டா தான் இருக்கும் அக்கா. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் போட்ட உடனே உள்ள வந்து இருந்தேன். அடுப்புல வச்சோடனே தம்பி சொன்னாங்க, நீங்க சீக்கிரம் கிளம்புனீங்கன்னா, ஏன்னா கொஞ்சம் தூரம் நம்ம வீட்டுல இருந்து கோயிலுக்கு போறது ஒரு ரெண்டு கிலோமீட்டரு, அது நடக்கணும். போகும்போது இறக்கி விட்டாங்கன்னா வரும்போது நான் நடந்து வந்துடுவேன்ல, அதுக்குதான் அப்படி போயிட்டேன். அதனாலதான் சொல்லக்கூட இல்லை. ஹாய் மகேஷ் ப்ரோ, காலை வணக்கம். அருண் ஹாய் ஹாய். கடையில இருக்கேன் அக்கா. ஓகே, இன்னைக்கு கோயிலுக்கு போனீங்களா மகேஷ்? இன்னைக்கு மாசி மகம், நல்லா இருக்கும் இன்னைக்கு கோயில. என்ன சொல்றது, மனசுக்கு நிறைவா இருக்கும். பொதுவாகவே கோயில் குளத்துக்கு போனோம்னா மனசு ரொம்ப வெறுமையா இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு வைங்க, ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து பெஸ்டா நான் சொல்லுவேன். ஆஹ் நம்ம வீட்டு பிள்ளையோ ஊரா வீட்டு பிள்ளையோ குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்லா குழந்தைங்களோட, அது மழலையா இருக்கிற குழந்தைங்க. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா ஒரு மூணு வயசு நாலு வயசுக்குள்ள ஒரு குழந்தைங்களோட, ஒரு வயசுல இருந்து மூணு நாலு வயசு உள்ள குழந்தைங்களோட ஆஹ் வாக்குவாதம் பண்ணுங்க. வாய் கொடு வாய் கொடுத்து விளையாடுவோம்னு சொல்லுவோம்ல, வாக்குவாதம் பண்றது, வம்பு சண்டை இழுக்கிறது, அதெல்லாம் பண்ணுங்க. சிரிப்பா ஜாலியா இருக்கும், மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். அப்புறம் கோயிலுக்கு போய் உட்காருங்க, இயற்கையான இடத்துக்கு போங்க, நல்லா இருக்கும். தயவு செஞ்சு நம்மள மாதிரி இருக்கிற பெரிய ஆளுகிட்ட போய் மட்டும் பேசிடாதீங்க. இருக்கிற புண்ணை சுரண்டி விட்டு பெருசாக்கிடுவாங்க. என்ன?